வணக்கம். இப்போ நம்ம வந்து கண்டமங்கலம் அப்படின்ற வில்லேஜ்லேருந்து அண்ணன் கோயில் அப்படின்ற ஊருக்கு போக போகிறோம். அங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் எவ்ரி மண்டே வந்து சந்தையை போடுவாங்க. இந்த காய்கறி எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி 11 o'clock 11 AM to 9 PM அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் 2 நாளாக பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஏன்னா இன்றைக்கி நம்ம கூட ஜாயின் பண்ண போகிற பார்ட்னர்ஸ் யாருன்னா திரு சரத் ஃப்ரம் மயிலாடுதுறை அண்ட் திரு ஆகாஷ் ஃப்ரம் கண்டமங்கலம். என்ன சார், வர ரெடியா?
வரலண்ணா, கன்ஃபார்ம்.
இவங்க ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வண்டி எடுத்துக்கிட்டு ஜம்முன்னு வந்துடுவாங்க. நம்ம அந்த சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு நம்ம போக போகிறோம். அதனால் நாங்கள் முன்னாடி செல்கிறோம், இவர்கள் பின்னாடி வேகமாக வருவார்கள். போவோமா?
ஆ, போகலாண்ணே.
ஆ சரி. இந்த மாதிரி சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு போகிறதே ஒரு சுகம்தான். அப்படியே என் இனிய கிராமத்தின் அழகையும் சற்று காணுங்களே, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்படியே இந்த அழகை ரசித்து கொண்டே போவோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கூர் அப்படின்றது திருநாங்கூர், அந்த ஊர் வந்து 5 கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஸோ இதே வழியாக நம்ம செல்வோமாக. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சமான ஒரு ஸ்பாட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் பனைமரம், நடுவில் வந்து ஒரு ரோடு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்டு அண்ணன் பெருமாள் கோயில் அப்படின்றத பற்றி சொல்லணும் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளுக்கே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் அப்படின்னு சொல்லுவார்கள். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, நம்மளோட 108 திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசம்தான் அண்ணன் பெருமாள் கோயில். திருப்பதி கோயிலில் போய் வேண்டுதல் செலுத்திட்டு நம்மளால் திருப்பதியில் போய் வந்து அந்த செலுத்தின வேண்டுதலை வந்து முடிக்க முடியலை அப்படின்னா, போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா கவலை வேண்டாம். இங்கே அண்ணன் கோயில் அப்படின்ற இந்த ஊரில், அது நாங்கூர்லேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டரில் இருக்கிற அண்ணன் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே போய் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே தீர்த்துக்கலாம் அப்படின்றது வந்து ஐதீக புராண கதைகள் சொல்கிறது. அண்டு இந்த மாதிரி ஒரு அண்ணன் பெருமாள் கோயிலில் தான் ஒரு ஒரு வியாழக்கிழமையும் வந்து சந்தை வந்து போடுறாங்க, காய்கறி சந்தைகள். ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்றதையும் எனக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. போய் நாங்கள் நேரில் போய் அந்த அழகை சந்தித்து வருவோம். வாருங்கள் செல்வோம்.
இப்போ நம்ம கூட இணைப்பில் இருக்கிறார்கள். யார்? நமக்காக வந்துட்டாங்க கிராமத்துலேருந்து. ஆகாஷ் ப்ரோவும் சரத் அண்ணனும். இங்கே சரத் அண்ணன் வரவே மாட்டேங்கிறாரு. பைபாஸ் ரோடு. அவங்க முன்னாடி போக போகிறாங்க, நான் பின்னாடி வர போகிறேன். டேக் டைவர்ஷன் அப்படின்னு போட்டுருக்குல்ல, டைவர்ஷன் எடுத்து போக போகிறேன். இப்போ பஸ்ஸில் வரப்போகுது. நான் ஃபோன் நான் வீடியோ ஆஃப் பண்ண போகிறேன். அண்ணன் பெருமாள் கோயில் வலதுபுறம் திருமுகல் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் அந்த வலது பக்கமாக திரும்ப போகிறோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஆர்ச். இந்த ஆர்ச் கூட தான் போக போகிறோம் இப்போ. இதுதான் அண்ணன் பெருமாள் கோயில் நுழைவு வாயில் அப்படின்றது. இதுக்குள்ளே போனால் தான் அந்த சந்தைக்கு போக முடியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இது உள்ளார போய் பார்ப்போம். பொதுமக்கள் ஓர் நற்செய்தி, வார காய்கறி சந்தை திறப்பு விழா அப்படின்லாம் போட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து இதுதான் நம்ம வந்திருக்கிற இடம். பயங்கரமாக இருக்குது. உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு அப்படின்னு போய் பார்க்கலாம். இந்த பூக்கள்லாம் எங்கேன்னு வருது? பெங்களூரா? இதுதான் அண்ணன் பெருமாள் கோயிலில் இருக்கும் பயணியர் தங்கும் இடம் அப்படின்ற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த சந்தையை வந்து வைக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வியாழக்கிழமை அன்று காலை 11 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் அப்படி இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ உள்ளே போய் பார்ப்போம். ஐயா வணக்கம். என்ன ஐயா பாப்கார்ன்லாம் விற்றுட்டு இருக்கீங்க போல இருக்கு. உங்களுக்கு எந்த ஊர்? ஆ, சூறைக்காடு. Right right. Popcorn நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்க்கவே. எப்படி ஒரு பொட்டலம் எப்படி வருது? ஒரு பொட்டலம் எப்படி ஐயா? ஒரு 20 ரூபா. சரி ரைட்டு. 20 ரூபாய்க்கு வந்தால் ஒரு பொட்டலம் வாங்கி சாப்பிட்லாம் இங்கே வந்துட்டு. ஐயா பேர்?
குணசேகரன்.
குணசேகரன். சரி. ஸோ இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் கோயிலில் இருக்கும் சந்தைக்கு வந்திருக்கோம். இப்போ சந்தையில் வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்தேன். எவ்வளவோ காய்கறி கடைகள் இது உள்ள ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸுமே இருக்குது. இங்கே சுட சுட ஒரு ஐயா வந்து பொரிச்சிட்டு இருக்கிறாரு காலிஃப்ளவர் பக்கோடா. கோபி 65ன்னு நினைக்கிறேன். ஐயா உங்கள் பேர் என்ன ஐயா? ஹரி. எந்த ஊர் உங்களுக்கு? சிதம்பரம். சூப்பர். இவர் தான் நம்ம கடையில் வந்து முன்னாடி சந்தையில் இருக்கிற வச்சுருக்கிறாரு. எல்லாமே காய்கறிலாம் வச்சுருக்காரு. எல்லாமே உங்களோட சொந்த தோட்டத்துலேருந்தா இல்லை எப்படி வேறு வாங்குறது தான், வாங்கி விற்பனை பண்ணுறது? ஓ சூப்பர். ஐயா வந்து வாங்கி இதெல்லாம் நமக்கு விற்பனை பண்ணுறாரு. சந்தையில் இருக்குது. வியாழக்கிழமை வந்தால் அந்த ஐயாவை சந்திச்சோன்னா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பல ஐயாக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்போ இங்கே போய் பார்க்க போகிறோம்.
ஐயா வணக்கம். உங்களுக்கு எந்த ஊர் ஐயா? வல்லம்படுகை, சிதம்பரம் பக்கத்தில் இருக்க வல்லம்படுகை தானே? இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் வளைஞ்ச காய்கறியா இல்லை எப்படி வாங்குறதா?
வாங்கிட்டு வர்றதுக்கு தோட்டத்தில் உள்ளது.
அவ தோட்டத்தில் உள்ளது எதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வெண்டைக்காய், மிளகா.
ஓ, மிளகாவும் வெண்டைக்காவுமா?
வெண்டைக்காய், மிளகா, முள்ளங்கி.
ஓ, சூப்பர் சூப்பர். இப்போ ஐயாட்ட வந்தால் வெண்டைக்காய், மிளகா, முள்ளங்கி தோட்டத்தில் வளைஞ்சது கிடைக்கும். பாக்கியுமே வச்சுருக்காரு. கத்திரிக்காய், சொரைக்காய் வாங்கினது, பீட்ரூட்டு எல்லாம் வச்சுருக்கீங்க. சூப்பர் சூப்பர் ஐயா. இங்கே அக்கா சூப்பராக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா எந்த ஊருக்கா? வல்லம்படுகை. எல்லாம் சிதம்பரம், எல்லாம் அந்த சைடு தான். ரைட்டா? Super super. வெண்டைக்காய் சூப்பராக இருக்கே அந்த அக்கா கிட்ட. இல்லை எதுக்கா நீங்கள் பயிர் பண்ணி தோட்டம் பண்ணது எதுக்கா எல்லாமே? ஐயா உங்கள் பேர் ஐயா?
என் பேர் சரவணன்.
ஆ, எந்த ஊர் ஐயா?
மன்னார்குடி, காட்டுமன்னார்குடி.
காட்டு மன்னார்குடி. ஓ சூப்பர். நீங்கள் வந்து வெங்காயம் ஸ்பெஷலிஸ்ட்டு. இன்றைக்கி எவ்வளோ விலை? 5 கிலோ?
5 கிலோ 100 ரூபா.
5 கிலோ 100, 2.5 கிலோ 50, 5 கிலோ 100. ரைட்டு. வெங்காயம் சூப்பராக இருக்கே பார்க்கவே. சரி, சூப்பரு. எப்படி நீங்கள் இதான் முதல் வாரமா இல்லை ரெண்டாவது வாரமா?
இதுதான் இப்போ இது ஃபஸ்ட்டு வாரம் நான் வந்து.
நீங்கள் வந்துக்கிறது ஃபஸ்ட்டு வாரம். Right right. கவலைப்படாதீங்க, வீடியோ நிறைய பேர் பார்ப்பாங்க, உங்கள் நிறைய பேர் வந்து வாங்கட்டும். சரியா? ரைட்டு. ஐயா வந்து இப்போ சந்திச்சோம். ஐயா பேர் ஐயா? சுரேந்திரன். எந்த ஊர் உங்களுக்கு? புத்தூர். Right, super. எல்லாம் காயுமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வச்சுருக்கீங்களே. மாங்காய் நடக்கும் ஐயா, மனசை தலை விடாமல் வியாபாரம் பண்ணுங்க, எல்லாம் சூப்பராக வியாபாரம் ஆகும்.
வியாபாரம் இல்லை. எல்லாமே விலை கம்மியாக தான் போடுறேன்.
நீங்கள் எல்லாம் எப்படி எம்பிட்டு வேலை போடுறீங்க?
கேரட்டே அரை கிலோ 20 ரூபாய்க்கிறேன், மாங்காவே அரை கிலோ 20 ரூபாய்க்கிறேன்.
ஆஹா, இம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்க கேரட்டு அரை கிலோ ஒரு 20 ரூபா தானா?
அரை கிலோ 40, அரை கிலோ 30 ரூபா கொடுக்கா. கேரட் அரை கிலோ 20 ரூபா.
ரைட்டு. எல்லாரும் இந்த அண்ணன்ட்ட வாங்குங்க, பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
பீட்ரூட் அரை கிலோ 20 ரூபா, ஊட்டி பீட்டு.
பீட்ரூட்
அரிஞ்சாலே ரத்தம். நைட்ல சொரிஞ்சாலே ரத்தம்.
Right right. அண்ணன் உங்கள் பேர் என்ன? சிரஞ்சீவி அண்ணன். உங்கள் எந்த ஊர்? அது அதை காட்டு மன்னார்குடி தான். சூப்பர். உங்கள் காயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கே. முருங்கக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அரை கிலோ 20 ரூபா.
இந்த மாதிரி கடைக்கு வந்தால் கத்திரிக்காவும் பாவக்காவுமே பார்க்கலாம் போல இருக்குது. ஃபுல்லாக கத்திரிக்காய் வச்சு எப்படி நம்ம வீட்டில் வாங்கிச்சதா இல்லை ஐயா வெளில வாங்கிட்டு வந்திருக்கீங்க? Right, super super. ஐயா ஐயா பேர் என்ன ஐயா?
குப்புசாமி.
குப்புசாமி. காட்டு மன்னார்குடி குப்புசாமி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காவும் கத்திரிக்காவும் சூப்பராக வச்சுருக்கிறாரு. வேணுங்கிறவங்க அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம ஆச்சி இருக்காங்க.
ஆச்சியே வெண்டைக்காய், பச்சை மிளகா வச்சுருக்கோம், பீட்ரூட் வச்சுருக்கோம்.
பீட்ரூட்டு, பச்சை மிளகா, இஞ்சி, சொரைக்காய் எல்லாம் வச்சுக்க. எந்த ஊர் ஆச்சி? ஆச்சிக்கு எந்த ஊர்?
ஆட்சிக்கு வெள்ளம் போடுவேன்.
வல்லம்படுகை. அங்கே இருக்கா உங்களுக்கு?
வடலூர்.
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 ஆ, கடலூர் வடலூர் மாதிரி.
ஆமாம், வடலூர் கடலூர் எல்லாம் வடலூர்.
ஆ, வடலூர். வடலூர்லேருந்து வந்திருக்கீங்க காய்கறி எடுத்துக்கிட்டு. சிறப்பு சிறப்பு. இந்த அக்காவோட சிரிப்பே செம்ம அழகாக இருக்குது. சூப்பர்.
இதெல்லாம்
இதெல்லாம் நம்ம வீட்டில் விளைஞ்சதா எப்படி? தோட்டத்தில் விளைஞ்சதா? இல்லை, எல்லாம் வாங்கினது தான். எல்லாம் வாங்க. எது வளர்ந்தது?
காரங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், எல்லாம் வாங்கினதுதான்.
எல்லாம் வாங்கினேன்.
எல்லாம் வடலூர் சந்தையில் வாங்கி வண்டியில் வந்து
வண்டியில் வச்சு நீங்கள் எங்கே விற்கிறீங்க? அண்ணன் கோயிலில். சூப்பர். இது எத்தனாவது வாரம் உங்களுக்கு? இது எத்தனாவது வாரம் உங்களுக்கு?
இப்போ இந்த வாரத்தை இங்கே வந்துருக்கோம்.
இது ஆ
நானும் அங்கே இந்த சந்தை வெள்ளம் சந்தை எல்லா ஊர்லேயும் எடுத்துருவோம் மல்லியை.
ஆ
எல்லா ஊர்லேயும் இருக்குது.
ஆ சரி
அங்கே போய் இப்போ அதை பிடிக்கவே இல்லை நான்.
சரி சரி. சூப்பர்க்கா. ம். அக்கா பேர் என்னக்கா?
சரஸ்வதி. சரஸ்வதி.
ஆ, இவங்க கிட்டே வந்தீங்கன்னா மல்லி, புதினா, கருவேப்பிலை செட்டு செட்டாக கிடைக்குமா? 10 ரூபாய்க்கு ஒரு செட்டு கொடுக்குறான்னு சொன்னாங்க. 10 ரூபா செட்டு எப்படி இருக்குன்னு காட்டுங்க. ஓ, இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா மல்லி, புதினா, கருவேப்பிலை இருக்குது. ம், சூப்பர். வரேன், உங்ககிட்ட வரேன். மல்லி புதினா செட்டு வாங்கணுன்னா சரஸ்வதி அக்கா வந்து பிடிச்சா போதும், வாங்கிடலாம். அப்படி தானே? Right right. அடுத்து நம்ம கூட எந்த ஐயா இருக்கான்னு கேட்போம். ஐயா பேர் ஐயா? சுரேஷ். எந்த ஊர் உங்களுக்கு?
பரமநல்லூர் சேத்தது.
ஆ சரி, ஓகே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரு, அப்புறம் இஞ்சி, இஞ்சி சூப்பராக இருக்குது. பீன்ஸு, கோஸு எல்லாம் வச்சுருக்கிறாரு. இதான் முதல் வாரமா ரெண்டாவது வாரமா?
இது ரெண்டாவது வாரம்.
முதல் வாரம் எப்படி இருந்தது வியாபாரம்லாம்?
சுமார் முதல் வாரம்.
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல. நிறைய விளம்பரம்லாம் படுத்துறதுனால இந்த வீடியோ முடிஞ்சு நிறைய பேர் வரட்டும். உங்களுக்கு வாழ்த்துக்கள். தக்காளி பழம், தக்காளி சூப்பராக இருக்குது. இந்த மளிகை ஜாமான் கடைகள், வார மல்லிகை, மாத மல்லிகை, வாராந்திர மல்லிகை வாங்குறதுக்கு இந்த ஐயா கிட்ட வரலாம், இந்த கடையில் வரலாம். ஐயாவுக்கு எந்த ஊர்? மெயின் சுருட்டி. ஆ, எந்த இடம் உங்களுக்கு? இந்த உங்கள் பேர்? தினகர். ஆ ஆ இது எப்படிம்மா ஃபஸ்ட்டு முதல் வாரமா ரெண்டாவது வாரமா உங்களுக்கு? முதல் வாரம்லாம் வியாபாரம் சுமார்னு கேள்விப்பட்டேன். இது எப்படி இப்போ போயிட்டுருக்கு?
ஜனங்க வந்துட்டு இருக்காங்க. ஜனங்க வந்தால் நடக்கும்.
ஆ, நடக்கும் நடக்கும், கவலை வேணாம். எல்லாம் இந்த மாதிரி அண்ணன் கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
இங்கே தான் எலுமிச்சங்காய், கடாரங்காய், வாழைக்காய், சோரைக்காய் எல்லாம் பார்த்தா வீட்டில் வளைஞ்ச மாதிரி தான் இருக்குது. வீட்டில் உள்ளது தானே. ஐயாக்கு எந்த ஊர்? புரியல. சியாலம், புத்தூருக்கு அந்தாண்ட. ஆ, உங்கள் பேர்? தியாகராஜ். ம், சரி. இவர்கிட்ட வந்தீங்கன்னா எல்லாமே அவர் வீட்டில் வளைஞ்ச, அவர் தோட்டத்தில் வளைஞ்சதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காரு. சூப்பராக வாங்கிக்கலாம். அதான் அதான். அக்கா, முருங்கை எப்படிக்கா கட்டு? 20 ரூபா. ரைட்டு. இப்போ வந்து அக்கா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பூ வச்சுருக்கீங்க போல இருக்குது. ஆ, செவந்தி, கனகாம்பரம் எல்லாமே. கனகாம்பரம் வீட்டில் பூத்துதா? சூப்பர். ரைட். எந்த ஊருக்கா உங்களுக்கு? வல்லம்படுகை. சூப்பராக வச்சுருக்காங்க. பச்சை மிளகா, கேரட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. சரி ஆச்சி, வணக்கம். எந்த ஊர் ஐயா உங்க அம்மா உங்களுக்கு? வல்லம்படுகை. நீங்களும் எல்லாமே வீட்டு முறையில் வச்சுருக்க காய்கறி தான்.
எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் சனத்தில் எதிர்பார்க்குறோம்.
ஆ, வருவாங்க. நீங்கள் உங்கள் வியாபாரம் நல்லா செழிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
நிறையா நிறையா எதிர்பார்க்குறோம். வந்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
நடக்கும் அம்மா, நல்லா நல்லபடியாக நடக்கும். அவ்வளோதான், சைக்கிள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீடை பார்க்க போகிறோம். அப்படியே வீட்டுக்கு செல்வோம். நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றிடும் மாறிடும் வானிலை. தனனனானனா. ஓம் சாந்தி சாந்தி ஓ சாந்தி, என் உயிரின் உயிரை நீ ஏத்தி, நீ சென்றாய் சென்றாய் டனனானா. இந்த மாதிரி பாட்டெலாம் வரும். ஸோ அப்பப்போ நைஸாக பாடிக்கிட்டு அப்படியே வீடு போய் சேர வேண்டியதுதான். பாய்.